வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். வணக்கம். இந்த குரு பகவான் அருமையான இடத்தில் இந்த ஆண்டு சிறப்பாக நல்ல கிழமையில், நல்ல நேரத்தில், நல்ல பொழுதில் வந்திருக்கிறார். எப்படி வந்திருக்கிறார்? துலா ராசியில் இவரோ பொன் பொருள் கொடுக்கக்கூடிய குரு பகவான் அந்த பொன் பொருளை ஆடை ஆபரணங்களாலும் நல்ல உங்களுடைய வண்டி வாகனங்களாலும் உங்களை அலங்கரிக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கின்ற குரு பகவானாக வருகிறார். அப்படி இருக்கும்போது இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு கெமிக்கல் ரியா ரியாக்ஷன். இப்போ வந்து ஒரு வெள்ளி தட்டில் ஒரு வ ஒரு வைர கல்லை வச்சாலோ ஒரு புஷ்பராக கல்லை வச்சாலோ அந்த வெள்ளி தட்டும் இந்த புஷ்பராக கல்லும் சேர்ந்தால் எப்படி மின்னும், எப்படி விலை மதிப்புக்குடையதாக இருக்கும். அப்படி தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் ரெண்டுக்கு அஞ்சுக்குடையவர் ஏழாம் இடத்தில் வந்திருக்கின்றார். இவர் என்ன செய்கிறார் என்றால் சூரியனுடைய சாரத்தில் வருகிறார். முதல்ல ஒரு ரெண்டு மாதங்கள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலனாக கொடுக்காது. ஏன்னு கேட்டால் அது ராகுவோடைய புத்தியாக மாறுகிறது. அந்த புத்தி தான் உங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்கும். அந்த சிரமத்தை பொருள்படுத்தாதீர்கள். அந்த பொருள்படுத்தாதற்கு உங்களுக்கு பக்கத்தில் வந்து நாகதேவதைன்னு ஒன்று இருக்கும். அந்த நாகதேவதா உங்களுக்கு அடிவயிற்றில் பிரச்சனைகள் வரும், உஷ்ணத்தால் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய மனசில் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு காலாகாலத்தில் எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நடக்கிறதே உங்களோட வாழ்க்கையாக இருக்கும். ஒரு நேரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோதும் கட்டுப்பட்டு முடிச்சிட்டிங்க. அதுக்கு அடுத்தது எப்படியெல்லாம் உங்கள் மேலே அவதூறுகள் அவப்பழிகள் எல்லாம் போட்டாங்க, ஆனாலும் அதெல்லாம் மீண்டு வந்தாச்சு. இப்பொழுது சந்தோஷத்தையும் மன நிறைவையும் மிக அற்புதமாக அனுபவிக்கின்ற காலம் இது. எனக்கு செலவாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வருதோ அவ்வளவு செலவானா கூட பரவாயில்லை, இறுதியில் உங்களுக்கு சேவ் பண்ணி கொடுத்துட்டு தான் போவார். உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு பக்குவப்படுத்தி கொடுத்துட்டு போவார். அசையா சொத்துக்களாக மாற்றி விடுவார். நகை ஆபரணங்களாக உங்களுக்கு தந்து விடுவார். ஆகையினால உடலில் நோய் வராமலும் உங்களுடைய பாதத்தில் பிரச்சனை வராமலும் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த நிலை உங்களுடைய உணர்வு பூர்வமாக எப்படி பார்க்க வேண்டுமென்றால், அந்த விருச்சிகம் லக்னமாகவோ ராசியாகவோ இருந்தாலும் அந்த லக்னாதிபதி செவ்வாய், அந்த ராசியாதிபதி செவ்வாய் ஆக அமைகிறது. இவர் வந்து எங்கே இருக்கிறார்னு பாருங்கள். உங் நீங்கள் பிறந்த அன்னைக்கு, அந்த பிறந்த அன்னைக்கு ஒரு உதாரணமாக அந்த செவ்வாய் போய் எங்கே இருக்கிறார்னா ஒரு மகரத்தில் இருக்கிறார்னு வச்சுங்க. அந்த மகரத்தில் இருந்தால் இன்று குரு பார்வை அந்த மகரத்தில் பார்க்கிறது. அங்கே செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். இந்த குருவும் ஏழாம் இடத்திலிருந்து அந்த இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு அமையவில்லை என்றாலும் உங்கள் சகோதரர்களுக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் நல்ல வெற்றி வாகை சூழக்கூடிய தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உங்களுக்கு உங்களால் பலர் முன்னுக்கு வருவார்கள். உங்களால் பலருக்கு நன்மை பிறக்கும். நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டேன், நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன்னு சொன்னாலும் கூட இது உங்களுக்கு புண்ணியமாக அமைந்து பிற்காலத்திற்கு பயன்படுமே தவிர இப்பொழுதுக்கு இந்த ஆண்டு உள்ள குரு பகவான் தான் உங்களுக்கு பூரண ஆசீர்வாதம் தருகிறார். அந்த எதிர் கதிர்கள் அருமையாக சூரியனிடமிருந்தும் சந்திரனிடம் சாரத்திலிருந்தும் செவ்வாயின் சாரத்திலிருந்தும் வருவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது நீங்கள் கவனம் வைக்க வேண்டும். வெப்பத்தால், உடலில் உள்ள போதிய நேரத்துக்கு உணவு உண்ணாததால், உஷ்ணத்தால் உங்களுடைய உடல் பாதிப்புக்கு ஆளாகக்கூடும். ஆனாலும் உங்களுக்கு பொன் பொருள் மீது வருதேன்னு நீங்கள் கவனம் வச்சிங்கன்னா உடலை பாதிக்கும். உடல் நல்லா இருக்க, ஆரோக்கியமாக இருந்தால் பொன் பொருள் வரும், அதுக்கு தகுந்த செலவும் வரும். அதனால் இந்த செலவை வந்து நீங்கள் கவனித்து நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு விரய செலவிலேயே கோவில்கள் கட்டுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். இல்லை கோவில்கள் கட்டக்கூடிய நபர்களோடு நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு வந்து நல்ல நல்ல முதியவர்களுடைய அருளாசிகள் கிடைக்கும். சித்தர் பெருமக்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பாக இப்போ அமையும். ஏன்னு கேட்டால் நீர் ராசியில் உள்ள அந்த விருச்சிகம், விருச்சிகத்திற்கு திரிகோணஸ்தானத்தில் மீனத்தில் ராகுவும், உங்களுடைய கடகத்தில் வந்து அதே நீர் ராசியில் உங்களுடைய அந்த சந்திரனுடைய சாரமும் செல்வதால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பாக எண்பதிலிருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வரையும் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் திட்டவட்டமாக புரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த உடைய வளர்ச்சியின் கூட உங்களுடைய சார்ந்தவர்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தினர் வேறு ராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் எடுத்து செலவு பண்ணுவதால் உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்பை நினைத்து இப்போ உள்ள இந்த ராசியை நீங்கள் தவறாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக போன ஜென்மத்தோடைய பலன் இந்த ஜென்மத்தில் கிடைக்கும், இந்த ஜென்மத்தோடைய பலன் அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும். இதை நீங்கள் உணர்ந்தால் போதும். உங்களுடைய பாதத்தில் ஏதும் கட்டி, காயம், அடிபடுதல், உங்களுடைய எண்ணத்தில் சிரமங்கள் ஏற்படுதுன்னு அதற்காக உங்கள் திட்டங்களை மாற்றுவது இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நல்ல ஜோதிட பெருமக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதோடைய நுட்பத்தை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸ்லோகத்தின் மூலமாக நீங்கள் உங்களையே தியானப்படுத்தி தியானத்தின் வழியில் உங்களுடைய ஆன்மா சுத்திப்படுத்தினீங்கன்னா உங்களால் முடியாதது என்பதே இல்லை. ஏனென்றால் இயற்கையிலேயே ரெண்டுக்கும் ஐந்துக்கு உடையவன் ஏழுக்கு வந்திருக்கான். உங்கள் குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகள் சம்பவங்கள் நடக்கும். காலத்தில் ஏற்படக்கூடிய உஷ்ணமும் நீர்நிலையால் பாதிப்பும் இயற்கையில் வரும். அதை நீங்கள் கவனமாக இருந்து அதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான் இந்த குரு பெயர்ச்சியின் பலனாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.